தங்களது கோரிக்கைகளை ஏற்காவிட்டால் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக திருச்சியில் மாநில தலைவர் பேட்டியளித்துள்ளார். தங்களது கோரிக்கைகளை ஏற்காவிட்டால் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்று மாநில தலைவர் திருச்சியில் பேட்டியளித்துள்ளார். தமிழ்நாடு அரசு பால்வளத்துறை அரசு அலுவலர் மற்றும் பணியாளர் சங்கத்தின் மாநில பொதுக்குழு கூட்டம் திருச்சி பழைய பேருந்து நிலையம் அருகில் உள்ள தனியார் ஹோட்டலில் மாநில தலைவர் ஜெயபாலன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய மாநில தலைவர் அமிர்தகுமார், மாநில அவைத்தலைவர் இரா சுரேஷ் மற்றும் நிர்வாகிகள் இரா கணேஷ் கிருஷ்ணசாமி, கோவிந்தராஜன், பாலாஜி, தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய மாவட்ட தலைவர் சந்திரசேகரன் உட்பட மாநில மாவட்ட நிர்வாகிகள் திரளாக பங்கேற்றனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய மாநில தலைவர் அமிர்தகுமார், தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் அரசு ஊழியர் சங்கங்களை கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி மூன்று அமைச்சர்கள் கொண்ட குழு அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினர். வரும் பொங்கலுக்குள் முடிவு தெரிவிக்காவிட்டால் ஆறாம் தேதி நடத்தவுள்ள தொடர் போராட்டம் குறித்து பரிசீலிக்கப்படும் என்று அக்குழுவிடம் தெரிவித்துள்ளோம் என்றும், கடந்த இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும், கூடுதல் துணை பால் ஆணையர் பணியிடத்தையும் பால்வள துறையில் உள்ள மூத்த உறுப்பினர்களுக்கு வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளோம். ஏற்கனவே அமைச்சர்கள் அழைத்து பேசியதில் எந்த தீர்வும் ஏற்படாததால் ஏற்கனவே திட்டமிட்டபடி வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தவுள்ளோம். இதிலும் அரசு தீர்வு காணாவிட்டால் தொடர்ந்து வரும் ஜனவரி ஆறாம் தேதி தமிழகம் முழுவதும் காலவரையற்ற போராட்டம் நடத்துவதாக தெரிவித்து அதற்கான கடிதமும் அரசிற்கு வழங்கியுள்ளோம் என்றும் தெரிவித்தார்.
போராடுகின்ற சங்கமான போட்டா ஜியோ கூட்டமைப்பையும் ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்பு இருவர் இரண்டு அமைப்புகளையும் முறையாக பேச்சுவார்த்தைக்கு இந்த மாதம் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மூன்று அமைச்சர்கள் கொண்ட குழு அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். இதில் சுமூக உடன்படிக்கை எட்டப்படாமல், அதாவது உங்களது கோரிக்கையெல்லாம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு சென்று பொங்கலுக்குள் நல்ல செய்தியை முதலமைச்சர் அறிவிப்பார்கள் என்ற கூறினார்கள். இருந்தாலும் இரண்டு அமைப்பும் அடுத்த மாதம் ஆறாம் தேதி, அதாவது ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் காலவரையற்ற வேலைநிறுத்தம் ஏற்கனவே அறிவித்திருக்கிறது என கூறியதுடன் பொங்கலுக்கும் நல்ல செய்தி சொல்வதாக கூறியதை ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன் நல்ல செய்தியை கூறினால் நாங்கள் போராட்டம் செல்வது சம்பந்தமாக மறுபரிசீலனை செய்யப்படும் என்ற செய்தியையும் மூன்று அமைச்சர்கள் கொண்ட குழுவிடம் தெரிவித்திருக்கின்றோம்.